Praise the Lord brothers and sisters. ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் எழுபத்தி மூன்று கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. சீரிய ராஜாவின் படைத்தலைவன் யார்? நாகமான். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. நாகமான் தன் ஆண்டவனிடத்தில் எப்படிப்பட்டவனாயிருந்தான்? பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாயிருந்தான். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. நாகமானை கொண்டு கர்த்தர் டேஸுக்கு டேஸை கட்டளையிட்டார். சீரியாவுக்கு இரட்சிப்பை கட்டளையிட்டார். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு. குஷ்டரோகியாயிருந்த மகா பராக்கிரமசாலி யார்? நாகமான். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. சீரியாவிலிருந்து இஸ்ரவேல் தேசத்திற்கு புறப்பட்டு சென்றது எது? தண்டுகள். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்தது யார்? இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்ட சிறுபெண். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. நாகமான் எங்கே போனால் நலமாயிருக்கும் என்று சிறு பெண் தன் நாச்சியாரிடம் கூறினாள்? சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்தில் போனாள். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் எட்டு. அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவார் யார் யாரிடம் கூறியது?
சிறு பெண் நாகமானின் மனைவியிடம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. டேஸ் பெண் இன்ன இன்ன பிரகாரமாய் சொல்லுகிறாள் என்று நாகமான் தன் ஆண்டவனிடத்தில், அதாவது சீரிய ராஜாவினிடத்தில் அறிவித்தான். இஸ்ரவேல் தேசத்து பெண். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பத்து. நல்லது, போகலாம் யார் யாரிடம் கூறியது? சீரியாவின் ராஜா நாகமானிடம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. டேஸ் ராஜாவுக்கு டேஸ் தருகிறேன் என்று சீரியாவின் ராஜா நாகமானிடம் கூறினான். இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன் என்று. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. நாகமான் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எத்தனை தாலந்து வெள்ளி கொண்டு போனான்? பத்து தாலந்து. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. நாகமான் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எத்தனை சேக்கல் நிறை பொன்னை கொண்டு போனான்? ஆறாயிரம் சேக்கல். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. நாகமான் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு எத்தனை மாற்று வஸ்திரங்களை கொண்டு போனான்? பத்து மாற்று வஸ்திரங்களை. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. இஸ்ரவேலின் ராஜாவிடத்தில் நிருபத்தை கொடுத்தது யார்? நாகமான். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு வசனங்கள். கேள்வி எண் பதினாறு. சீரியாவின் ராஜா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு கொடுத்தனுப்பிய நிருபத்தில் என்ன எழுதப்பட்டிருந்தது? இந்த நிருபத்தை உம்மிடத்தில் என் ஊழியக்காரனாகிய நாகமான் கொண்டு வருவான், நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பியிருக்கிறேன் என்று. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டது யார்? இஸ்ரவேலின் ராஜா. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. டேஸும் டேஸும் நான் தேவனா என்று இஸ்ரவேலின் ராஜா கூறினான். கொல்லவும் உயிர்ப்பிக்கவும். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. இஸ்ரவேலின் ராஜா எப்போது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டான்?
சீரிய ராஜா அனுப்பிய நிருபத்தை வாசித்த போது. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் இருபது. இவன் என்னை டேஸ் தேடுகிறான் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று இஸ்ரவேலின் ராஜா கூறினான். விரோதிக்க சமயம் தேடுகிறான் என்று. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. இஸ்ரவேலின் ராஜா தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்ட செய்தியை கேள்விப்பட்ட தேவனுடைய மனுஷன் யார்? எலிசா. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. நீர் உம்முடைய வஸ்திரங்களை கிழித்து கொள்வானேன்? யார் யாருக்கு சொல்லி அனுப்பியது? எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. இஸ்ரவேலிலே டேஸ் உண்டென்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று எலிசா ராஜாவுக்கு சொல்லி அனுப்பினான். தீர்க்கதரிசி உண்டென்பதை. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. நாகமான் எலிசாவின் டேஸிலே நின்றான். வாசற்படியிலே. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. நாகமான் எவைகளோடு எலிசாவின் வாசற்படியிலே வந்து நின்றான்? தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. டேஸில் டேஸ் தரம் ஸ்நானம் பண்ணு என்று எலிசா நாகமானுக்கு சொல்லி அனுப்பினான். யோர்தானில் ஏழு தரம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணினால் என்ன நடப்பதாக எலிசா நாகமானுக்கு சொல்லி அனுப்பினான்? உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. கடுங்கோபம் கொண்டு புறப்பட்டு போனது யார்?
நாகமான். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு என்று எலிசா நாகமானிடம் சொன்னான். சரியா தவறா என கூறுக. தவறு. எலிசா ஆள் அனுப்பி நாகமானிடம் சொல்ல சொன்னான். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் முப்பது. எலிசா எவ்வாறு தனக்கு சுகம் கொடுப்பார் என்று நாகமான் நினைத்திருந்தான்? தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. தமஸ்குவின் நதிகள் எவைகள்? ஆப்னா, பர்பார். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. டேஸ் எல்லாவற்றை பார்க்கிலும் ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி நாகமான் டேஸோடே திரும்பி போனான். இஸ்ரவேலின் தண்ணீர்கள் உக்கிரத்தோடே. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லியிருந்தால் அதை நீர் செய்வீர் அல்லவா? யார் யாரிடம் கூறியது? நாகமானின் ஊழியக்காரர் நாகமானிடம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. நாகமான் யோர்தானில் எத்தனை தரம் முழுகினான்? ஏழு தரம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. நாகமான் யோர்தானில் முழுகின போது அவன் மாம்சம் எதை போல மாறினது? ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. நாகமான் எவர்களோடே தேவனுடைய மனுஷனிடத்துக்கு திரும்பி வந்தான்? தன் கூட்டத்தோடெல்லாம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. தான் எதை அறிந்ததாக நாகமான் எலிசாவிடம் கூறினான்? இஸ்ரவேலில் இருக்கிற தேவனைத் தவிர பூமியெங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. உமது டேஸ் கையில் டேஸ் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நாகமான் எலிசாவிடம் கூறினான். அடியேன் கையில் ஒரு காணிக்கை. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. நான் வாங்குகிறதில்லை யார் யாரிடம் கூறியது? எலிசா நாகமானிடம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.
கேள்வி எண் நாற்பது. நாகமான் எலிசாவிடம் காணிக்கை வாங்க வேண்டும் என்று வருந்தினாலும் எலிசா டேஸ் பண்ணிவிட்டான். தட்டுதல் பண்ணிவிட்டான். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. தான் எதை எடுத்துச் செல்ல கட்டளையிட வேண்டும் என்று நாகமான் எலிசாவிடம் வேண்டினான்? இரண்டு கோவேறு கழுதைகள் சுமக்கத்தக்க இரண்டு பொதிமண். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. அந்நிய தேவர்களுக்கு இனி எதை செலுத்துவதில்லை என்று நாகமான் கூறினான்? சர்வாங்க தகனத்தையும் பலியையும். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. ஒரு காரியத்தையே கர்த்தர் உமது அடியேனுக்கு மன்னிப்பாராக யார் யாரிடம் கூறியது? நாகமான் எலிசாவிடம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. நாகமான் யாரை தன் ஆண்டவன் என்று கூறினான்? சீரிய ராஜாவை. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. சீரிய ராஜா பணிந்து கொள்ள எந்த கோவிலுக்குள் பிரவேசிப்பான்? ரிம்மோன் கோவிலுக்குள். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. நாகமான் சீரிய ராஜாவுக்கு டேஸ் கொடுத்து ரிம்மோன் கோவிலிலே டேஸ் வேண்டியதாகும். கைலாகு கொடுத்து பணிய வேண்டியதாகும். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. எந்த காரியத்தை மாத்திரம் கர்த்தர் தனக்கு மன்னிப்பாராக என்று நாகமான் எலிசாவிடம் கூறினான்? ரிம்மோன் கோவிலில் பணிய வேண்டிய காரியத்தை மாத்திரம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. டேஸோடே போ என்று எலிசா நாகமானிடம் கூறினான். சமாதானத்தோடே போ என்று. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. நாகமானை பின்தொடர்ந்தவன் யார்? கேயாசி. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று வசனங்கள். கேள்வி எண் ஐம்பது. கேயாசி யாரை தன் ஆண்டவன் என்று கூறுகிறார்? எலிசாவை. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. எலிசா எதை வாங்காமல் நாகமானை விட்டுவிட்டார்? நாகமான் கொண்டு வந்ததை. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. நான் அவன் டேஸ் ஓடி அவன் கையிலே டேஸ் வாங்குவேன் என்று கேயாசி கர்த்தரின் ஜீவன் மேல் ஆணையிட்டான். பிறகே ஓடி ஏதாகிலும் வாங்குவேன் என்று. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. ரதத்திலிருந்து குதித்தது யார்? நாகமான். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. நாகமான் எதற்காக ரதத்திலிருந்து குதித்தான்? கேயாசிக்கு எதிர்கொண்டு போக. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. சுக செய்தியா யார் யாரிடம் கேட்டது? நாகமான் கேயாசியிடம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. சுக செய்திதான் யார் யாரிடம் சொன்னது? கேயாசி நாகமானிடம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் எத்தனை பேர் தன்னிடத்தில் வந்ததாக கேயாசி நாகமானிடம் கூறினான்? இரண்டு பேர் வந்ததாக. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எங்கிருந்து வந்ததாக கேயாசி நாகமானிடம் கூறினான்? எப்பிராயீம் மலை தேசத்திலிருந்து. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. தீர்க்கதரிசிகளின் புத்திரருக்கென்று கேயாசி நாகமானிடம் கேட்டது என்ன? ஒரு தாலந்து வெள்ளி, இரண்டு மாற்று வஸ்திரங்கள். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் அறுபது. தீர்க்கதரிசிகளின் புத்திரருக்கென்று ஒரு தாலந்து வெள்ளி மற்றும் இரண்டு மாற்று வஸ்திரங்களை வாங்க தன் எஜமான் அனுப்பியதாக கேயாசி நாகமானிடம் கூறினான். சரியா தவறா? சரி. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. நாகமான் கேயாசிக்கு எவைகளை கொடுத்தான்?
இரண்டு தாலந்து வெள்ளி மற்றும் இரண்டு மாற்று வஸ்திரம். கேயாசி ஒரு தாலந்து வெள்ளி கேட்டான். நாகமான் இரண்டு தாலந்து வெள்ளி கொடுத்தான். கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. நாகமான் இரண்டு தாலந்து வெள்ளியை எத்தனை பைகளில் வைத்தான்? இரண்டு பைகளில். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி மூன்று. இரண்டு தாலந்து வெள்ளி மற்றும் இரண்டு மாற்று வஸ்திரங்களை கட்டி கேயாசிக்கு முன்பாக சுமந்து போக நாகமான் தன் வேலைக்காரரில் எத்தனை பேர் மேல் வைத்தான்? இரண்டு பேர் மேல் வைத்தான். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி நான்கு. எதன் அண்டைக்கு வந்தபோது கேயாசி நாகமானின் வேலைக்காரர் கையிலிருந்து வெகுமதிகளை வாங்கினான்? மேட்டண்டைக்கு வந்தபோது. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. நாகமானிடம் வாங்கிய வெகுமதிகளை கேயாசி எங்கே வைத்தான்? வீட்டில். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஆறு. தன் எஜமானுக்கு முன்பாக நின்றவன் யார்? கேயாசி. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஏழு. எங்கே இருந்து வந்தாய்? யார் யாரிடம் கேட்டது? எலிசா கேயாசியிடம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி எட்டு. எங்கே இருந்து வந்தாய் என்று எலிசா கேட்ட கேள்விக்கு கேயாசி சொன்ன பதில் என்ன? உமது அடியான் எங்கும் போகவில்லை என்று. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் அறுபத்தி ஒன்பது. எவைகளையெல்லாம் வாங்குகிறதற்கு இது காலமா என்று எலிசா கேயாசியிடம் கேட்டான்? பணம், வஸ்திரம், ஒலிவத்தோப்பு, திராட்சை தோட்டம், ஆடு மாடு, வேலைக்காரர் மற்றும் வேலைக்காரிகள். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் எழுபது. என் டேஸ் உன்னுடன் கூட செல்லவில்லையா என்று எலிசா கேயாசியிடம் கேட்டான். என் மனம். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி ஒன்று. நாகமானின் குஷ்டரோகம் எவர்களை என்றைக்கும் பிடித்திருக்கும் என்று எலிசா கூறினான்? கேயாசியையும் அவன் சந்ததியாரையும். இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி இரண்டு. கேயாசி டேஸ் நிறமான குஷ்டரோகியானான்.
உறைந்த மழை நிறமான. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் எழுபத்தி மூன்று. கேயாசி குஷ்டரோகியாகி எதை விட்டு புறப்பட்டு போனான்? எலிசாவின் சமூகத்தை விட்டு. இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனமிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த வேத பகுதியிலிருந்து கேள்வி பதில் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.